வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது பயிர்களுக்கு போரான் நுண்ணூட்ட சத்து பயன்பாடு. நுண்ணூட்டங்களில் துத்தநாகம், இரும்பு சத்திற்கு அடுத்தபடியாக போரான் முக்கிய நுண்ணூட்டமாக கருதப்படுகிறது. மண்ணில் 0.5 ppm அளவுக்கு போரான் சத்து குறைவாக இருந்தால் அம்மண்ணை போரான் குறைபாடுள்ள மண் என கூறலாம். போரான் குறைபாடு மணற்பாங்கான மண்ணிலும் சுண்ணாம்பு சத்து மிக அதிகமாக உள்ள மண்ணிலும் காணப்படும். மண்ணில் கார அமில நிலை 7க்கு மேல் இருக்கும்போது போரான் பயிர்களுக்கு கிடைப்பதில்லை. அமில நிலங்களிலும் அதிக சுண்ணாம்பு சத்து உள்ள நிலங்களிலும் இதன் பற்றாக்குறை காணப்படுகிறது. மழை குறைந்த பகுதிகளிலும் பற்றாக்குறை அறிகுறிகளை காணலாம். வறட்சியான நிலையிலும் நிலத்தில் கரிமப் பொருட்கள் மிகுந்த நிலங்களிலும் இதன் பற்றாக்குறை தென்படுகிறது. போரான் பயிர் திசுக்களின் வளர்ச்சி, திசுக்களின் சுவர்களை திடப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பயிர்களில் சர்க்கரை பொருட்களை ஓரிடத்திலிருந்து மற்றோரிடத்திற்கு எடுத்து செல்ல போரான் அவசியமாகும். பயிர்களில் carbohydrate, ribonucleic acid, indole acetic அமிலம் மற்றும் ஃபினால் அமில வினையியலுக்கும் போரான் தேவைப்படுகிறது. பயிர்களில் மகரந்த சேர்க்கைக்கும் பூ மற்றும் விதைகள் உருவாவதற்கும் போரான் அவசியம். பயிரில் புரதம் மற்றும் அமினோ அமிலங்களின் தயாரிப்பில் போரான் முக்கிய பங்கு வகிக்கிறது. பயறு வகை பயிர்களில் வேர் முடிச்சுகள் உண்டாவதற்கு போரான் உதவுகின்றது. தாவரங்களில் பூக்களும் கனிகளும் விதைகளும் உண்டாவதற்கு போரான் தேவைப்படுகிறது. மண்ணில் நுண்ணுயிர்கள் பல்கி பெருகுவதற்கும் போரான் அவசியமாகிறது. இதன் குறைபாட்டினால் தோன்றும் அறிகுறிகளை காண்போம். நுனி இலைகள் சிறுத்து மஞ்சள் கலந்த பச்சை நிறம் அடைகின்றன. செடிகளின் கீழ்ப்பாகத்தில் உள்ள முதிர்ந்த இலைகள் தடித்து காணப்படும். இளம் இலைகளின் நரம்புகளுக்கிடையில் ஒழுங்கற்ற வடிவத்தில் வெண்மை நிற புள்ளிகள் தோன்றும். இலைக்காம்புகள் வளைந்து நடுப்பாகத்தில் அழுகல் தோன்றும். நடுத்தண்டின் குருத்து கருகி கருகிய குருத்துக்கும் கீழ் புது குருத்துக்கள் தோன்றும். பூக்களின் கீழ்ப்பாகத்தில் கருமை படரும். போரான் அளவு மிகவும் குறையும் போது திசுச்சுவர்கள் உடைந்து தேன் போன்ற திரவம் வெளிப்படுகிறது. இதனால் பூக்கள் உதிர்ந்து மகசூல் குறைகின்றது. போரான் பற்றாக்குறை பயிரில் மலட்டுத்தன்மை மற்றும் விளைபொருட்களில் உருமாற்றத்தை ஏற்படுத்தும். தேவையற்ற நிறமாற்றத்தை ஏற்படுத்தும். போரான் குறைபாட்டினால் மணிப்பிடிப்பு தடைப்பட்டு விளைச்சல் இழப்பு ஏற்படும். எடுத்துக்காட்டாக பொக்கு கடலை உருவாகுதல், மக்காச்சோளத்தில் மணிகள் சிவப்பு நிறமடைதல், மல்லிகை பூக்களில் ரோஸ் நிற வரிகள் உருவாகுதல், தென்னையில் குரும்பை உதிர்தல் மற்றும் பழங்களில் நீர்த்த சதை ஏற்படுதல் போன்றவை போரான் குறைபாட்டினால் ஏற்படும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.